Hi hello welcome all. என் கதை என் குரலில் பகுதி ஐந்து. கதையின் பெயர் உதிரத்தின் கமுகம். கதை எழுதி வாசிப்பவர் பா நித்யா. வாங்க நண்பர்களே, கேட்கலாம்.
மாலதி, மாதவன், நளினி, நிரஞ்சன் நாலு பேருமே ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி ஸ்கூல் முடிஞ்சு வந்தோடனே ரெண்டு பேரும் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சைக்கிள் எடுத்துகிட்டு ரோட்டுக்கு வந்து விளாண்டுருப்பாங்க. அப்படி ஒரு நாள் விளாண்டுருந்தப்போ என்ன விளாட்லான்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. Cycle Race வைக்கலாம் அப்படின்னு நிரஞ்சன் சொன்னான். அப்போ வந்து பக்கத்து வீட்டிலேருந்து ரஞ்சினி வந்து பார்த்தா, வா ரஞ்சினி, என்னோடய சைக்கிள் எடுத்துட்டு வா, நம்ம Cycle Race வைக்கலாம் அப்படின்ட்டு நளினி கூப்பிட்டா. இல்லை நான் வரல அப்படின்னு ரஞ்சினி சொன்னான். ஏன் ரஞ்சினி வரல அப்படின்னு மாலதி கேட்க, ரஞ்சினி அது வந்து என்னோடய சைக்கிள் வந்து ரிப்பேருக்கு கொடுத்துருக்காங்க, அது வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகும், அதனால ரெண்டு நாள் வர முடியாது, அதனால நீ நீங்கள் என்ன விளாட்றீங்கன்னு பார்க்க மட்டும் வந்தேன் அப்படின்னு ரஞ்சினி சோகமாக சொன்னான். ரஞ்சினியை எப்படி கேமில் சேர்த்துக்கலாம் அப்படின்னு எல்லாருமே யோசிச்சுட்டு இருந்தாங்களா. அப்போது நிரஞ்சன் சொன்னான், நாம் ஏன் ரஞ்சினியை நம்ம கேமோட Refereeஆக சேர்த்துக்க கூடாது, ஆ இதுவும் நல்ல ஐடியா அப்படின்ட்டு ரஞ்சினியை கேமோட Refereeஆக சேர்த்துக்கிட்டாங்க. ச ரஞ்சினி சொன்னால், இந்த வீட்டிலேருந்து அங்கே ஒரு பர்பிள் வீடு இருக்குது இல்லையா, ம் அந்த பர்பிள் வீடு வரைக்கும் போ யார் ஃபஸ்ட்டு போயிட்டு திரும்பி இங்கே வராங்களோ அவங்க தான் வின்னர் அப்படின்னாங்க. ரெண் எல்லாருமே வந்து சைக்கிளை எடுத்துகிட்டு வேகமாக ஓட்டினாங்க. ஃபஸ்ட்டு இருந்தது மாலதி தான். ரொம்ப வேகமாக ஓட்டி அந்த பர்பிள் வீடு தொட்டுட்டு வேகமாக அங்கே கிட்ட வந்தாலும் அப்படியே பிரேக்கு பிடிச்சா வேகமாக அப்படியே சைக்கிளை பேலன்ஸை மிஸ் பண்ணி அவள் அப்படியே கீழே விழுந்துட்டா. அவள் முட்டியிலேருந்து அப்படியே ரத்தம் வந்துச்சு. அவளை தூக்கி விட்டுட்டு அந்த சைக்கிளையும் தூக்கி விட்டுட்டு அவளை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவளோட புண்ணுக்கு வந்து மருந்தெல்லாம் போட்டு விட்டான். ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அந்த புண்ணு மேலே வந்து அப்படியே ஒரு ப்ரௌன் கலர் லேயர் வந்துச்சு. என்னண்ணா இது சொர சொரன்னு இருக்கு, எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு மாலதி சொன்னான். இது வந்து ரொம்ப முக்கியமான லேயர் டி, இது ப்ரொடெக்ஷனிங் லேயர் அப்படின்னா இது என்னென்ன ப்ரொடெக்ஷன் பண்ண போகுது அப்படின்னு மாலதி கேட்டா. நம்ம உடம்புல ஒயிட் பிளட் செல்ஸ் இருக்குல்ல, ம் அது என்ன பண்ணும், உன்னோட உடம்புல இந்த புண்ணை வந்து அது வந்து ஹீல் பண்ணும். இன்கேஸ் அது அந்த மாதிரி சரி பண்ணிகிட்டு இருக்கும்போது அதுலேருந்து ஜெர்ம்ஸ் வந்தால் அது பெரிய பாதி பாதிப்பாகும். எப்படின்னா பாதிப்பாகும்? இப்போ நீ ஒரு ரூமில் உட்காந்து தனியாக நீ மட்டும்தான் இருக்க, வரைஞ்சிட்ருக்க. நான் வந்து அதை கிழிச்சிட்டு போயிட்டா என்ன பண்ணுவேன்? நான் அதை மறுபடியும் வரைவேன். நான் மறுபடியும் மறுபடியும் அதை கிழிச்சிட்டு போனால் ரூம் கதவை லாக் பண்ணிடுவேன். அதே மாதிரி தான் அந்த மாதிரி ஜெர்ம்ஸ் வந்து அந்த புண்ணை வந்து பெருசாக்கிட்டு பெருசாக்கிட்டு போயிடும். அதை வந்து நம்ம உடம்பு வந்து சரி பண்ண கஷ்டப்படுத்தும். அதனால நம்மளோட ரத்தத்தில் பிளேட்லெட்ஸ் அப்படின்ட்டு ஒரு காம்போனெண்ட் இருக்குது. அது என்ன பண்ணும், நேராக பிளட்டில் போய் அதை வந்து அந்த புண்ணில் போய் அந்த பிளட்டை கிளாட் பண்ணி அந்த புண்ணு மேலே இந்த மாதிரி லேயர் ஆகும். உள்ளே அந்த ஹீலிங் ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு நடந்துகிட்ருக்கு முக்கால்வாசி அந்த ஹீலிங் ப்ராசஸ் முடிஞ்ச உடனே அது பிளாக் ஆயிரும். அது மொத்தமாக ஹீல் ஆகி புதுசாக ஒரு ஸ்கின் க்ரியேட் ஆன உடனே அதை நீ ஒன்றும் பிக்கெல்லாம் தேவையில்ல, அதுவே தானாக உறிஞ்சு வெளில வந்துடும் அப்படின்னு சொன்னான் ஓ, இந்த சொர சொரன் இருக்கிறதுகளுக்கு வந்து இவ்வளோ பெரிய பலன் இருக்கா?
மாதவன்.
ஆமாம் மாலதி அப்படின்னா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என் கதை என் குரலில் பகுதி ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு இந்த நாலுமே நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் வேணும்னா நம்ம சேனலில் போய் பாருங்கள். என் கதை என் குரலில் பகுதி ஆறுக்காக நாம் ஆவலாக காத்துட்ருக்கலாம்.
கதை என் குரலின் பகுதி ஆறு. ஆமாம், ஆவலாக காத்துட்ருக்கலாம்.
நன்றி, வணக்கம், பாய்.
நன்றி, வணக்கம், பாய்.